KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். ஒரு திரைப்படம் என்பது பலரும் பார்க்கின்ற ஒரு பொழுதுபோக்கான நிகழ்வு. பெரியவர்கள் பார்ப்பார்கள், சிறியவர்கள் பார்ப்பார்கள், ஆண்கள் பெண்கள் என்ற அத்தனை பேரும் பார்க்கின்ற ஒரு பொழுதுபோக்கு நிகழ்வு. அந்த திரைப்படத்திலே வருகின்ற பாடல் எல்லோருக்கும் பொதுவானதாக அந்த பாடல் இருக்க வேண்டும். எல்லோரும் பொது வெளியிலே பாடக்கூடிய பாடலாகவும் ரசிக்கக்கூடிய பாடலாகவும் அது இருக்க வேண்டும். அந்த பாடலிலே ஆபாசமான கருத்துக்களை, சொல்லக்கூடாத வார்த்தைகளை உள்ளே சொன்னால் அது இந்த சமூகத்துக்கு பொருந்தாமல் போய்விடும். அது ஒரு கெட்ட பெயரையும் ஏற்படுத்திவிடும். ஆனால் நமது திரைப்பட கலைஞர்கள் சாமர்த்தியமாக தமிழ் இலக்கணங்களை உள்ளடக்கி உள்வாங்கி அதற்கு ஏற்றாற்போல பாடல்களை, சொல்லக்கூடாத வார்த்தைகளை கூட அந்த பாடலிலே எப்படி சொல்லலாம் என்ற வார்த்தைகளை கொண்டு வந்து பல பாடல்களை படைத்திருக்கிறார்கள். அதிலே கண்ணதாசன், கவியரசர் கண்ணதாசன் மிகச்சிறந்த ஒரு கவிஞராக அங்கே திகழ்கிறார். ஏனென்றால் அவரும் தமிழ் இலக்கணம் படித்தவர்தான். அதனால் அந்த தமிழ் இலக்கணப்படி ஒரு காட்சிக்கு பொருந்தக்கூடிய அந்த வார்த்தைகளை கொண்டு வந்து எல்லோரும் படிக்கின்ற அளவிற்கு, கேட்கின்ற அளவிற்கு அந்த வேறு ஒரு சொல்லை போட்டு அங்கே அந்த பாடலை கொண்டு வந்திருக்கிறார். இப்படியே சொல்லி கொண்டு போகிறீர்களே, அதிலே என்னதான் ரகசியம் இருக்கிறது என்று சொன்னால், இந்த தமிழ் இலக்கியத்திலே இடக்கரடக்கல் என்று அந்த இலக்கணத்திற்கு பெயர். அந்த இடக்கரடக்கல் என்ன என்று சொன்னால், ஒரு நிகழ்ச்சி அல்லது செய்கைக்கு உரிய இயல்பான, ஆனால் பலர் இருக்கின்ற சபையிலே அல்லது சான்றோர்கள் முன்னால் சொல்லக்கூடாத ஒரு சொல்லை அடக்கி அதற்கு ஏற்றாற்போல வேறு ஒரு சொல்லை, அந்த பொருள் படும்படி வேறு ஒரு சொல்லை அங்கே சொல்ல வெளிப்படுத்துவதுதான் இந்த இடக்கரடக்கல். ஆக இந்த ஒரு நிலையை கண்ணதாசன் ஒரு பாடலிலே எல்லாம் பல பாடல்களை கொண்டு வந்திருக்கிறார். அதிலே ஒரு பாடலைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இரண்டு நண்பர்கள். ஆக ஒரு நண்பன் காதலியோடு பேசிக்கொண்டிருக்கிறான். அந்த நேரத்திலே இன்னொரு நண்பன் வந்து விடுகிறான். அவனை பார்த்தவுடன் காதலி அங்கிருந்து ஓடிவிடுகிறாள். ஆக இந்த நண்பன் கேட்கிறான், உன்னுடைய காதல் எப்படியப்பா இருக்கிறது என்று அவன் கேட்கிறான். அப்படி கேட்கின்ற பொழுது காதலை தன்னுடைய காதலியோடு நான் எப்படி எப்படியெல்லாம் இருந்தேன் என்பதை வெளிப்படையாக சொல்ல முடியுமா? அதுவும் நண்பனிடம்.
அப்பாவிடம் எப்படி பேசினேன், அண்ணனிடம் எப்படி பேசினேன், தம்பியிடம் எப்படி பேசினேன், அம்மாவிடம் எப்படி பேசினேன் என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் காதலியிடம் நான் என்ன பேசினேன் என்பதை வெளிப்படையாக அங்கே சொல்ல முடியுமா? அதுவும் அந்த படத்தை பலரும் பார்க்கின்ற நிலை, அதாவது தனியாக இருந்தால் கூட பரவாயில்லை, அந்த காட்சியை பலரும் பார்க்கின்ற நிலையிலே அதை எப்படி சொல்ல முடியும்? ஆக அந்த நேரத்திலே ஒரு பாடலாக தன்னுடைய காதலியிடம் நான் எப்படி இருந்தேன் என்பதை அழகாக சொல்லுகிறார். அந்த பாடலை நாம் படிக்கின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது அந்த வரிகளிலே உள்ள பொருள் மேம்போக்காக எதுவுமே தெரியாது. எல்லோருக்கும் புரியாதது போன்ற ஒரு வார்த்தைகளை கொண்டு வந்து ஒரு அழகான பாடலை, ஒரு அர்த்தமுள்ள பாடலை, அந்த இல்லற உறவுக்கான அந்த பாடலை அங்கே அவர் கொடுத்திருக்கிறார் என்பதுதான் இங்கே நான் சொல்லப்போகின்ற உண்மை. அன்னை இல்லம் என்ற அந்த திரைப்படத்திலே வருகின்ற அந்த பாடல், எண்ணிரண்டு 16 வயது அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது, எண்ணிரண்டு 16 வயது. இந்த காதலியை பற்றி இங்கே சொல்லுகிறான். அடுத்து அவன் சொல்லுகின்ற பொழுது ஒரு வடியிலே சொல்லுகிறான், காலளந்த நடையினிலே என் காதலையும் அளந்தாள், காலளந்த நடையினிலே என் காதலையும் அடைந்தாள், காலமகள் பெற்ற மயில் இரவினிலே மலர்ந்தாள். அங்கேதான் அந்த வார்த்தையை சொல்லுகிறார், காலமகள் பெற்ற மயில் இரவினிலே மலர்ந்தாள் என்ற அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அடுத்தும் அவர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை தான் அந்த இடக்கரடக்கடக்குள்ளே வருகிறது. சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம், சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம், சிறு துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே மலர்ந்தோம், சிறு துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே மலர்ந்தோம். இது சாதாரணமாக சொல்லும்போது யாருக்குமே புரியாது. ஆனால் அதற்குள்ளே இருக்கின்ற பொருள் என்ன என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் அது வேறு மாதிரியான பொருளாக இருக்கும். காதலனுக்கும் காதலிக்கும் உள்ள ஒரு அந்தரங்க உறவாக இருக்கும். இதைத்தான் அந்த கண்ணதாசன் நாகரிகமாக, நயமாக எந்த வார்த்தையை இந்த சொல்லக்கூடாத சொல்லுக்கு, அந்த செயலுக்கு எப்படிப்பட்ட வார்த்தையை அங்கே சொல்ல வேண்டும் என்பதை கொண்டு வந்து ஒரு சிறப்பாக வடித்த பாடல்தான் இந்த பாடல். சரி, கண்ணதாசன் மட்டுமே இப்படிப்பட்ட பாடலை எழுதியிருக்கிறாரா என்று சொன்னால் மற்ற கவிஞர்களும் எழுதியிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.